வணக்கம் மக்களே, நடிகை அபிராமியை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் ரசிகர்களிடையே கவனம் பெற்றவர் தான் நடிகை அபிராமி வெங்கடாச்சலம் அவர்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மிஸ் தமிழ்நாடுன்ற பட்டம் பெற்றவர். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான Control Alt Delete YouTube series மூலம் சின்ன திரைக்கு நுழைஞ்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஜய் தேவரகொண்டா நடிப்பில் வெளியான நோட்டா படத்தின் மூலம் வெள்ளித்திரையில் அடியெடுத்து வச்சிருக்காங்க அபிராமி அவர்கள். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஜூலை ஐந்து ஓடிடியில் கலையரசன் நடிப்பில் வெளியான களவுன்ற படத்துலையும் நடிச்சிருக்காங்க. அதே ஆண்டு அஜித் நடிப்பில் வெளியான நேர்கொண்ட பார்வைன்ற படத்தில் நடித்து ரசிகர்களிடையே பரவலான கவனத்தை பெற்றவங்க தான் அபிராமி அவர்கள். இதை தொடர்ந்து துருவ நட்சத்திரம், வல்லான் போன்ற படங்களில் நடிச்சிருக்காங்க. டான்ஸ் ஜோடி டான்ஸ் மற்றும் பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு அடையாளத்தை பெற்றவர் தான் அபிராமி அவர்கள். தற்போது ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் நினைத்தேன் வந்தாய் சீரியலில் நடித்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நடிகை அபிராமி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போஸ்டர் ஒன்றை வெளியிட்டுள்ளார். திராவிட வெற்றி கழகம் என டைட்டிலிடப்பட்ட அந்த போஸ்டரில் பொதுமக்கள் மத்தியில் நின்று கொண்டு புகைப்படம் எடுத்து கொண்டிருப்பது போல போஸ்டர் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது கட்சியின் அறிவிப்பா இல்லை படத்தின் போஸ்டரா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இன்னொரு பக்கம் இது அபிராமி நடிப்பில் வெளியாகும் புதிய படத்தின் போஸ்டர் எனவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான கேப்ஷனில், நீங்கள் சொல்றது கேட்க நாலு பேர் இருந்தாங்கன்னா நல்லதையே சொல்லுங்க, நீங்கள் செய்கிறத பார்க்க நாலு பேர் இருந்தாங்கன்னா நல்லதையே செய்யுங்க, களத்தில் சந்திப்போம் என எழுதியுள்ளார். இந்த போஸ்டரை இணையதளவாசிகள் பெரும் வைரலாக்கி வந்துட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.